Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து நம்ம சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அப்ப வந்து மாங்காய், நீர் மாங்காய் எல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த வருஷத்துக்கு தேவையான அளவு அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸுக்கு இருக்கிற மாதிரியாவது சில ஊறுகாயில வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது வந்து இப்போ வந்து நான் காமிக்க போறது கூரு குத்து மாங்கான்னு சொல்லிட்டு இதுக்கு பேரு. இது மாதிரி சைஸ்ல வடுமாங்காய் வந்து எடுத்துக்கணுங்க. இதை வந்து எடுத்துட்டு ஸ்பிளிட் பண்ணி கட் பண்ணிக்கணும். உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு பாருங்க, நான் இப்ப இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு உள்ள ஸ்டஃபிங்க்கு வந்து பவுடர் வந்து இப்ப ரெடி பண்ணணுங்க நம்ம. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சமா மிளகாத்தூள், ஒரு நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டுல வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் காரமா இருக்கு, அதனால நான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் தனியாத்தூள் இருக்கு இல்லைங்களா, வீட்லயே பவுடர் பண்ண தனியாத்தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இப்ப வந்து இது வந்து ஊறுகாய்க்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்ச பவுடர் இது. அந்த பவுடரையும் அதுல போட்டுடலாம். அதுக்கப்புறம் உப்பு, இப்ப வந்து உப்பு போட்டுடுறோம். உப்பு கொஞ்சம் நல்லா பிடிக்கும், அதனால உப்பு போட்டுடலாம். இதை வந்து கையில இப்படி கலக்கிடலாம். ஒரு கல் உப்பு தூக்கலா இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வந்து இதை எடுத்துக்கணும் நம்ம. இப்படி காய் எடுத்து இதுக்குள்ள இந்த பவுடர் இப்படி ஸ்டஃப் பண்ணி இப்படி வரிசையா இது மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல அடுக்கிடலாம். பாருங்க, காயை ஸ்பிளிட் பண்றோம். அதுக்குள்ள வந்து இந்த பவுடரை வைக்கிறோம். திருப்பி ப்ரெஸ் பண்ணி இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல இப்படியே வரிசையா அடுக்கிடுறோம். இது மாதிரி வந்து பாருங்க, நம்ம வரிசையா அடுக்கிட்டே வந்திருக்கோம். இப்ப இதுல 2 ரோ இருக்கிற மாதிரி அடுக்கியிருக்கோம். இப்ப மாங்கால வந்து ஒரு புளிப்பு தன்மை இருக்கு இல்லையா, அப்ப வந்து இந்த உப்பும் கூட சேர்றப்ப அதுல வந்து அதுலயே தண்ணி வந்து ஒண்ணு வந்து செக்ரீட் ஆகுங்க. அந்த தண்ணியும் வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த 1/4 கிலோ மாங்காய்க்கு நான் சொன்ன அளவு பவுடர் வந்து எவ்வளோ கரெக்டா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கரெக்டா ஆயிடுச்சு மோஸ்ட்லி. அப்படி பவுடர் ஒரு ஸ்பூன் எக்ஸஸா இருந்ததுன்னா மேல நம்ம தூவி விட்டுறலாம். அதுவும் சேர்ந்து ஊறும், நல்லா ஊறிக்கும் ஊறுகாய் இது மாங்காய்க்குள்ள. அப்படியே வந்து இது மாதிரி சின்ன வடு சைஸ் இருந்தாதான் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். இது அப்படியே ஒரு வடு வந்து ஒரு தயிர் சாதத்துக்கு அப்படியே போட்டு சாப்பிட்றலாம். தயிர் சாதத்துக்கு, உப்புமாவுக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது வந்து இது மாதிரி இப்படி வரிசையா வச்சிடுறோங்க. இப்ப வச்சுட்டு நான் வந்து ஆல்ரெடி எண்ணெய் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்கேன். அதை வந்து இதில் மேலே ஊற்றிடலாம். இந்த பவுட்ரு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, அந்த பவுடரையும் இப்படி மேலே தூவி விட்டுறலாம் நம்ம. இப்போ பாருங்க, காய்ச்சி வச்ச எண்ணெயை இது மேலே அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு இடத்துல மூடி வச்சிடலாம். ஒரு 2 டேஸ் கழிச்சு என்ன பண்ணுங்க, வெயில் எங்கேயாவது பட்டதுன்னா, மார்னிங் 12 o'clock நம்ம வீட்டில் எங்கேயாவது வெயில் வந்ததுன்னா இந்த பாக்ஸ் அப்படியே வச்சு மேலே ஏதாவது ஒரு நெட்டு வச்சு மூடி வச்சு ஒரு மணி நேரம் வச்சு எடுங்க. சூப்பரான சுவையான ஒரு கூரு குத்து மாங்காய் ஊறுகாய் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங் அவர் கிராண்ட்மா கிச்சன். எல்லாரும் நிறைய லைக் பண்ணி பாக்குறீங்க. அப்படியே லைக் பண்ணி பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.